The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
இந்த முறை வந்து Congress எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறாது, ஐம்பது இடங்களை கூட தாண்டாது அப்படின்னு பிரதமர் modi சூளுரைச்சிருக்காரு.
கீழ்ப்பாக்கத்துல இருந்தா வர்றீங்க?
இல்லை இல்லை,
இல்லை, அது இந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தா அங்கே இருக்கவங்க தான் சொல்லணும். மூணு கட்டம் முடிகிற போதே இந்த உளறல் இருக்கு. இன்னும் ரெண்டு கட்டம் போனா எல்லாம் அவங்களே வேற என்ன முடிவுக்கு வருவாங்கன்னு தெரியாது. ஹிட்லர் மாதிரி கூட முடிவெடுக்கலாம்.
பொட்டி வாங்கிட்டீங்களான்னு கேட்குறாரு, பணம் வாங்கிட்டீங்களான்னு கேட்குறாரு அம்பானி அதானிட்ட.
பொட்டி தான் திருடி பிறரை நம்பான். ஒரு பழமொழி தெரியுமா? அப்ப வழக்கமா பொட்டி வாங்கி பழகிருக்கீங்க, அதனால தான் அந்த அந்த விமர்சனம் வருது. அப்ப அவரை பத்தி பார்லிமெண்ட்ல பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு எவ்வளவு பொட்டி வாங்குனீங்க?
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர், இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாரு amitshah.
என்ன யாரு? நான் திரும்பி amitshah ஏங்க, யாராவது மூளை இருக்கிறவனை பத்தி சொல்லலாம். குஜராத்ல நீதிமன்றத்துல இவன் ஒரு ரவுடி, இவன் ஒரு போக்கிரி, இந்த ஊர்ல இருந்தாவே ஊருக்கு அமைதி இருக்காது அவனு அந்த மாநிலத்தோடு கடத்துனாங்க நீதிமன்றத்துல. அவர் யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க கேட்கிற இந்த amitshah தான். எதிர்கட்சியில் வரிசையில் இருந்த கூட எடுத்துங்க, ஒரு கம்யூனிஸ்ட்ல இருக்க ஜீவானந்தம் எடுத்துங்க, அப்பழுக்கற்ற தலைவர். மணலி கந்தசாமி எடுத்துங்க, அப்பழுக்கற்ற தலைவர். பி ராமமூர்த்தி, இப்படி ஏராளமான பேர் தமிழ்நாடு அரசியலே உன்னதமான மனிதர்களா இருந்த இடத்துல ஒரு சும்மா விளையாட்டு பையன், அரசியல் அரிசி ஓடி கூட தெரியாத ஒரு பையன், அவனை போய் பெருசா தலைவர் மாதிரி காட்டினே தமிழ்நாட்டுடைய மானமே போச்சு.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது Congress கட்சியைச் சேர்ந்த TrichyVelusamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த முறை வந்து Congress எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறாது, ஐம்பது இடங்களை கூட தாண்டாது அப்படின்னு பிரதமர் modi சூளுரைச்சிருக்காரு.
கீழ்ப்பாக்கத்துல இருந்தா வர்றீங்க?
இல்லை இல்லை,
இல்லை, அது இந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தா அங்கே இருக்கவங்க தான் சொல்லணும். நிதானத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் ஆட்சிக்கே வரப்போறது இந்தியா கூட்டணின்னு. அப்போ எதிர்கட்சியே வராதுன்னா அப்புறம் அதை பற்றி ஏன் பேசுறாங்க?
ஆனால் Congress ஆல் சொல்ல முடியுமா பாஜக வந்து ஐம்பது இடங்கள் கூட தொடாது, எதிர்கட்சியாக கூட வராதுன்னு?
என்னது அதெல்லாம்? நாங்கள் நிதானத்தில் தெளிவாக இருக்கோம், அதனால் உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம். அவங்க நிதானத்தில் இல்லாதனால தான் வளர்றாங்க.
இல்லை, நானூறு இடங்களை நாங்கள் பெறுவோம், Congress ஐம்பது இடங்கள் கூட வராது அப்படின்னா.
அது சார் நீங்கள் சொல்றதெல்லாம் சொல்றதுக்கு நாங்கள் ஆளா?
ம்
நாங்கள் உண்மையை மட்டும் சொல்லுவோன்றோம். அவங்க பொய் சொல்றாங்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டேன். அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்களா நீங்கள் சொல்லுவீங்களான்னா நாங்கள் நிதானமாக இருக்கிறோம், உண்மையை மட்டும் சொல்லுவோம். இதுதான் பதில்.
இந்தியா கூட்டணி வந்து வலுவா இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லைன்ற விமர்சனம் திரும்ப திரும்ப முன்வைக்கப்படுது. அதற்கு உதாரணம் சொன்னீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் சொல்லலாம், கேரளா சொல்லலாம். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேரளா எலெக்ஷன் வந்துச்சுன்னா இந்த கூட்டணி என்ன ஆகும்னு சொல்ல முடியாது, வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்ல முடியாது.
சரி, நான் நான் திரும்பி கேட்குறேன், bjp யை திரும்பி ஆட்சி வந்து நாட்டுக்கு என்ன நடக்க போகுதா சொல்லுங்க.
ம் வளர்ச்சின்றாங்க.
என்ன வளர்ச்சி சொல்லுங்க? தாடி வளர்ச்சியா? என்ன வளர்ச்சி? ஜனவரி பிப்ரவரியை தவிர அவர் போடாத வரி எதுக்கு சொல்லுங்க? இன்றைக்கு கூட நினைச்சா வலிக்குது.
அதாவது மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் பயன்படுத்துகிற அந்த வீல் சேர் இருக்க, அதுக்கு ஜிஎஸ்டி போட்டுருக்கோம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு கால் இல்லைன்னா அந்த இடுப்புல கக்கத்தில் வச்சுக்கிட்டு வர்ற ஒரு குச்சி மாதிரி இருக்குமே, அதுக்கு வரி போட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? இரண்டு கண்களும் பார்வை இல்லாதவர்கள் படிப்பதற்கு பிரெயிலின்னு ஒரு அந்த ஊசியில குத்துற மாதிரி இருக்குமே, அதுக்கு வரி போட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? நீங்க பாக்கெட்ல வச்சிருக்க பேனா இருக்கே, அந்த பேனாக்கு ஜிஎஸ்டி வரி இருக்கு உங்களுக்கு தெரியுமா? எதுக்கு வரி போடல இந்த ஆட்சி? எதுக்கு அதை சொல்லுங்க. அரிசி விலை கூடல, நெல்லு விலை கூடல, கோதுமை விலை கூடல, ஆனா இட்லி விலையும் தோசை விலையும், அதாவது சப்பாத்தியும் பூரியும் நான்கு மடங்கு விலை கூடி போச்சு. இதற்கு இந்த ஆட்சி எதுக்குன்னு கேட்கிறேன். ஒரு ஆட்சி எவ்வளவு நாள் இருக்கிறதெல்லாம் முக்கியம். அந்த ஆட்சி எப்படி செம்மையான ஆட்சியா, மக்களுக்கு பயன்படுகிற ஆட்சியா, அதுதான் தேவை. இங்க பேசுகிற யாரா இருந்தாலும் அவன்கிட்ட கேளுங்க, பத்து வருஷம் இந்த ஆட்சி இருந்துச்சு ரைட்டியா, இன்னும் இருபது வருஷத்துக்கு கூட இருக்கட்டும், ஆனா இந்த பத்து வருஷத்துல மக்களுக்கு நீங்க செஞ்சது என்னன்னு கேளுங்க. அதுதான் புத்திசாலித்தனமான ஒரு ஆட்சியை பற்றிய விமர்சனமா இருக்க முடியும். இந்த எதிர்கட்சி தான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்ப ஏன் காலையில இருந்து சாயந்தரம் வரலும் படு தூங்குறவர்களும் எதிர்கட்சி வராது வராது, ராகுல் வரமாட்டாரு அப்படி எதுக்கு சொல்றீங்க? அதான் வரப்போறது இல்லைன்னு தெரிஞ்சோடனே ஏன் உளறீங்க, பிணாத்துறீங்க?
உளறாருன்றீங்களா?
உங்களுக்கு அது தெரியலையா? அவர் முதல்ல சொல்றதா பின்னால சொல்றதுக்கு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கா, அதுக்கு பேர் தான் உளறல்.
எதை சொல்றீங்க? அதானி அம்பானி சொல்றீங்களா?
எல்லாமே ஒண்ணுன்னா சொல்லலாம், பேசுற எல்லாமே உளறலாம் தான் எதை சொல்றது?
தோல்வி பயம் பாஜக வந்துருச்சுன்றீங்களா?
வந் எப்பவோ வந்துருச்சு. தோல்வி பயம் என்பதல்ல. ஒரு நீங்க தனி மனிதன் உளவியல் ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா, ஒருவன் பலவீனப்பட்டு போயிட்டாதான் அவனுக்கு அச்சம் வரும், பயம் வரும். அந்த பயம் வந்த உடனே ஆத்திரம் வரும். ஆத்திரத்துல கோபத்துல பேச வைப்பான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு நரேந்திரனை போல உளருவான்.
அவங்க சொல்றது வந்து ராகுல் தான் பயப்படுறாரு, அமைதியை விட்டுட்டு இப்போ ரேபரேலி போயிட்டாரு, வயநாட்டில் வந்து தேர்தல் முடிகிற வரைக்கும் வந்து அப்போ சொல்லவே இல்லை, நாங்கள் வந்து ரேபரேலியில் போட்டி போட போடுறத சொல்றதை மறைச்சிட்டாங்க Congress.
எதுக்குங்க சொல்லணும்? அவர் பொண்டாட்டி இருக்குதா இல்லையான்னு சொல்லாத ஒரு உத்தவனை போய் தலைவன்றீங்க. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வர்றவர்களும் கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னாரா? சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது எலெக்ஷன் இதுக்கு கொடுத்த மனுலையே பிரம்மச்சாரின்னு கொடுத்தாரு. கட்டின பொண்டாட்டியே வெளியே சொல்றதுக்கு துணிச்சல் இல்லாத கோழையை வச்சுக்கிட்டு யார் மற்றவங்களை பார்த்து ஒரு தைரியம் இல்லைன்னு சொல்றத நம்புனீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
எப்படி சார் இருக்கு வட இந்தியாவில் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸில் எப்படி இருக்கு? உண்மையாகவே வந்து பாஜகவுக்கு வீழ்ச்சின்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க நான் என்ன சொல்றேன், அவன் ஹிந்தி பேச சரி தமிழ் பேசுறான்னு நீங்க பெட்ரோல் வரும்போது பெட்ரோல் பிடிச்சிங்க நூறு ரூபா, ஹிந்தி பேசுனான்னு ஐம்பது ரூபாயா?
இல்லை.
இல்லை இல்லை, நீங்க பூரி சாப்பிட்டீங்க இங்க ஐம்பது ரூபா, அங்க என்ன பதினஞ்சு ரூபாயா? இதே தான் நீங்க என்ன மொழி பேசினாலும் என்ன பேண்ட் போட்டிருக்க, சட்டை போட்டிருங்க, குர்தா போட்டிருங்க, எதை வேணாலும் போட்டிருங்க, இந்தியா முழுக்க ஒரே நிலைமை தானே. பாதிக்கப்படுகின்ற மக்கள் பேசுகிற மொழியை வைத்தில்லை, அவன் பாதிக்கப்படுகிற போது அவனால் அந்த கோபம் வருது இல்ல, அந்த கோபம் எப்பெல்லாம் உலக வரலாறுல வருதோ அதுதான் பெரிய புரட்சி.
அந்த புரட்சி கடுமையாக இன்றைக்கு உருவாயிருக்கு. அதிர்ஷ்டவசமாக அது தேர்தல் புரட்சியாக மட்டும் இருக்கு. அது மற்ற நாடுகளில் வந்ததை போல வேற ஆயுதம் தாங்கிய புரட்சியாக மாறாமல் இருப்பதற்கே நாம் மகிழ்ச்சி அடையணும். ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப நான் விவசாயி, நாலு வருஷத்துக்கு முன்னால என்ன நெல் விலை வந்துச்சோ அதே தான் இன்னைக்கும், ஒரு ரூபா கூடல. ஆனா சாப்பாட்டு விலை மட்டும் நாலு மடங்கு கூடிச்சு. எப்படி? ஒண்ணும் வேணாங்க, நீங்க எந்திரிக்கிறீங்கல்ல, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். காலையில எந்திரிக்கிறீங்க, முதல்ல பிரஷ்ல பல்லு விளக்குறீங்களா? பிரஷுக்கு டாக்ஸ் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? போடுற டேப் ஸ்பேஸுக்கு டாக்ஸ் இருக்கு தெரியுமா? அடுத்து குளிக்கிறீங்கல்ல, சோப் போடுறீங்கல்ல, அதுக்கு டாக்ஸ் இருக்கு. ஷேவ் பண்றீங்க, பிளேடுக்கு டாக்ஸ் இருக்கு. ஒரு டீ குடிக்கிறீங்க, சர்க்கரைக்கு டாக்ஸ் இருக்கு, டீ தூளுக்கு டாக்ஸ் இருக்கு. இப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அச்சம் வரும். ஒரு ஆட்சி என்ன வரிப்புலி மாதிரி உங்க மேல வரி போடுறதுக்கு ஆட்சி? ஆட்சி வரி என்பது மக்களிடம் வாங்குற வரியை வேறு விதமாக மக்களுக்கு பயன்படுத்துவது. இந்த ஆட்சி இத்தனை மடங்கு வரி போட்டிருக்குல்ல, புதிதாக இந்த ஆட்சி மக்களுக்கு செய்தது என்ன? பொதுத்துறை நிறுவனங்கள் தான் ஒரு ஆட்சியுடைய பலம். மக்கள் தங்களுடைய சொத்தாக நினைப்பார்கள். அந்த பொதுத்துறை நிறுவனம் Congress ஆட்சி உருவாச்சு உருவாக்குச்சு. வெறும் முன்னூறு ரூபாயில் முன்னூறு கோடியில் ஆரம்பிக்கப்பட்ட எல்ஐசி இன்னைக்கு லட்சம் கோடிகளை தாண்டி வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு நிறுவனமா இருந்துச்சு. ஹார்பர் மத்திய அரசு தான் நடத்தணும், அப்பதான் இந்த நாட்டுடைய பலம் காப்பாற்றப்படும், ரகசியம் காப்பாற்றப்படும். ஹார்பர் பூரா தனியார் விட்டாச்சு, எல்ஐசியே தனியார் விட்டாச்சு, ரயில்ல பாதி இப்பவே விட்டான். பார்லிமெண்ட் கட்டடத்தை தான் இந்த வாடகைக்கு விடல கல்யாணத்துக்குன்னு, மீதி எல்லாம் இப்படி போயிட்டு இருக்குல்ல. இந்த ஊதாரித்தனமான இதுக்கு இந்த லட்சணத்துல நீங்களும் நானும் சாப்பிட வழி இல்லாம தெருவில் அலையிறோம். இந்த நாட்டுடைய பிரதமர் ஏழை தாயின் பிள்ளை, உங்க வரி பணத்திலையும் ஏ வரி பணத்திலையும் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பிளேன் வாங்கி பறந்துட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு சம்பளம் எவ்வளவு பிரைம் மினிஸ்டருக்கு? சொல்லுங்க, சம்பளம் எவ்வளவு?
லட்சங்கள்ல தான்
அந்த லட்சங்கள் எவ்வளவு?
ஒரு ரெண்டரை லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு லட்சமா? நீங்க அஞ்சு லட்சம் கூட வச்சுங்க. ஒரு நாள் போடுற கோட்டு வேலை பத்து லட்சம் ரூபா. எங்கேருந்து வருது அது? ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளன் பக்கிரியை போல வாழ்ந்தால் அவன் ஆட்சியின் கீழ் வாழ்கிற மக்கள் மன்னர்களை போல வாழ்வார்கள். ஆட்சியில் இருக்கிறவன் ஊதாரித்தனமாக டாம்பிகமாக மன்னனை போல் வாழ்ந்தால் அவன் ஆட்சியில் கீழ் இருக்கிறவர்கள் பக்கிரியாக வாழ்வார்கள். நான் சொல்லல, சாணக்கியன் எப்போ சொல்லிட்டு போயிட்டான். அவன் இதைத்தான் அப்பவே நினைச்சு சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்லை, நம்ம டேக்ஸ் நீங்கள் சொல்கிறீங்க, கடந்த காலங்களே இந்த டேக்ஸ் இருக்க தானே சார் செஞ்சது. நம்ம வந்து இப்போ மட்டும்தான் இப்போ தான் எல்லாத்துக்கும் டேக்ஸ் கொண்டு வந்தாங்க. முன்னாடி டேக்ஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல.
நீங்க என்னன்னா டாக்ஸுங்கிற வார்த்தை மட்டும் பேசுறீங்க, அதை எப்படி பயன்படுத்துறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஒரு ஆட்சியை பத்தி புரியும்.
ம் ம்
நான் அதான் கேட்டேன், புஸ்தகம் எழுதுற பேனாவுக்கு டாக்ஸ் Congress போட்டாங்களா?
உங்க வீட்டு பிள்ளைங்க வாங்குற புஸ்தகத்துக்கு நோட்டுக்கு டாக்ஸ் போட்டாங்களா? நான் முன்னாலே சொன்னேன், மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துகின்ற டூ வீலருக்கு அந்த வீல் சேர் கூட போட்டிருக்காங்களே, எதுக்கு வரி போடணும்னு ஒண்ணு இருக்கு. ஆனால் இதற்கெல்லாம் வரி போட்டால் அதற்கு பேர் ஆட்சி அல்ல, அது கொள்ளை கூட்டம்னு அர்த்தம்.
அவங்க மெயினாக விமர்சிக்கிறது வந்து அமேதியிலிருந்து பயந்து போய் ரேபரேலி போயிருக்கார் ராகுல்ன்றது.
நான் என்ன கேட்கிறேன், அவர் பயந்து போறாரு, போகல சார், அவர் தான் பயந்து தான் போயிட்டார்ல.
இன்னொன்று பிரியங்கா ஆ
நீங்க ஏன் அதை பத்தியே பேசுறது தான் உங்களுடைய பயத்தை வெளிப்படுத்துது.
பிரியங்காக்கு வாய்ப்பு மறுப்பு, பிரியங்கா காந்திக்கு வாய்ப்பு மறுப்பு
பிரியங்கா வாய்க்கு மறுப்பா? நீங்க நீங்க ஏங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க? அந்த பொண்ணு இல்லைங்க அதை பத்தி சொல்லணும்.
பாஜக சொல்லுது.
நான் கேட்கிறேன், அவர் பொண்டாட்டிக்கே வாய்ப்பு மறுத்து அனாதையா கிடக்குன்னு சொல்லியிருக்கேன். யசோதா பெண் ஒரு சம்சாரம், நான் அதை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு ஒருத்தரும் பதில் சொல்ல காணாம். இதை தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க முதல்ல யோக்கியரான்னு சொல்லிட்டு அப்புறமா பேசுங்க. பைபிள்ல ஒரு வாசகம் உண்டு, ஏ மாயக்காரா, உன்னுடைய கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போட்டு விட்டு உன் நண்பர்கள் கண்ணில் இருக்கக்கூடிய துரும்பை எடுத்து போட முயற்சி செய்யணும். இதுங்க சொந்தத்தை பத்தி எதையுமே பேசாம ஒரு விரலை நீட்டுகிற போது நாலு விரல் உங்களை நோக்கி இருக்கிறத புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் இல்லாத பூஜ்ஜியங்கள்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க? அது எதை நோக்கி இட்டு செல்லும்னு நினைக்கிறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு ஒண்ணு மூளை இருக்கிற எல்லாருக்கும் தெரியுது. அன்றைக்கு Congress ஆட்சி நடக்கிற போது அவர் செய்யாத விமர்சனமா, அவர் செய்யாத போராட்டமா? அண்ணா ஹசாரே அவரு, அந்த ஐபிஎஸ் அந்த அம்மையார் பாண்டிச்சேரியில் இருந்தாங்களே கிரண் பேடி, இவங்கெல்லாம், அப்புறம் ஒரு சாமியார் பதஞ்சலி, யாரு இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணாங்க.
கிரண் பேடி கிரண் பேடி
அன்னைக்கு Congress ஆட்சி என்ன இப்படிதான் பிடிச்சி உள்ள போட்டுச்சா? போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துச்சு. தங்களை விமர்சனம் செய்தாலும் அவருடைய கருத்து சொன்னதற்கு பாதுகாப்பா இருந்துச்சு. ஆனா இவங்க அவ்வளவு பேரும் தேர்தல் வர்ற நேரத்தில் ஒரு முதலமைச்சரை பிடிச்சி உள்ள போடுறாங்கன்னா இந்த உத்தம புத்திரர்களுக்கு ஜனநாயகத்துல நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தமா? இவர்கள் தான் தைரியமா இருக்கிறாங்களா? இதுலயே அவங்களுடைய அச்சம் தெரியலையா? எதிர்கட்சியுடைய தேர்தல் நேரத்தில் அவருடைய பேங்க் அக்கௌண்டே முடக்கிறாங்களே, இதுக்கு பேர் தான் அச்சம், பயம், நாணம், கூச்சம். இது உங்களுக்கு புரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
சந்தோஷ் காளி விவகாரத்துலையும் வந்து அந்த பெண் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. பாஜக வந்து நிர்பந்திச்சு தான் கையெழுத்து வாங்கிச்சு, அந்த பாலியல் வன்முறை நடந்துச்சுன்னு வெஸ்ட் பெங்கால் மேட்டரில் அங்கே அங்கேயுமே வந்து அவங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு.
இந்த குஜராத்தில் ஒரு பொண்ணு பில்கிஸ் பானுன்னு, அந்த கேஸ் உங்களுக்கு தெரியுமா? நிரூபிக்கப்பட்டு பத்து பேர் ஜெயிலில் போட்டாங்களா? அந்த ஜெயில் தண்டனை முடிகிறதுக்கு முன்னாலே அந்த ஆட்சி ரிலீஸ் பண்ணிச்சா? அது சுதந்திர தினத்தன்னைக்கு இவர்கள் கண்ணியவான்கள்னு அந்த எம்பிக்கள் பேட்டி கொடுத்தாங்களா? ரோட்ல போற வரவனுக்கெல்லாம் ஸ்வீட் கொடுத்தாங்களா? திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்ல அதுக்கு போட்ட கேஸ்ல என்ன வந்துச்சு? மீண்டும் அவர்கள் சிறைக்கு போயிருக்காங்க. அங்கே சொன்ன குஜராத் அரசு கொடுத்த அபிடவிட்டை சொல்றேன், நாங்களே அவர்களை விடுதலை செய்யல, மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் கேட்டுதான் நாங்க விடுதலை செஞ்சோம்னு சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? இந்த பத்து பேரும் திரும்பி ஜெயில போயிட்டான்ல. குஜராத் மாநில அரசும் bjp ஆட்சி தானே, அது சொன்னது உண்மையா பொய்யா?
உண்மைன்னா நாண்டுகிட்டு சாகணும், பொய்னா குஜராத் ஆட்சி சொன்ன மேல நீ நடவடிக்கை எடு. எங்களை பத்தியே இல்லை, உங்களுக்குள்ளேயே உங்கள் ஆட்சியின் கீழே இருக்கிறவங்க சொன்னது. இந்த உத்தம புத்தர்கள் மற்றவர்களை பத்தி பேசுறாங்க. மணிப்பூர் நடந்த விடவா உலகமே காரி துப்புதே. உங்க வீட்டில் இருக்க என் வீட்டில் இருக்க பெண்களுக்கு இப்படி ஒண்ணு நடந்திருந்தா ஆகா வளர்ச்சி நாயகன் modi ன்னு நம்ம சொல்லுவான். அப்ப நம்ம வீட்டு பெண்கள்னா ஒண்ணு, நம்மோடு இருக்கக்கூடிய மற்ற பெண்கள்னா ஒண்ணா? ரெண்டு இளம் பெண்களை ஆயிரக்கணக்கான பேர் தெருவில் நிர்வாணமா கூட்டி போன இந்த கேடுகட்ட இந்த செயல் இந்தியாவை தவிர உலகத்தில் எங்க நடந்திருக்கு? பண்பாடு, கலாச்சாரம், பழம்பெருமை, உலகத்திலே இந்து மதம் தான் ரொம்ப கண்ணியமான மதம். பேசுறதுக்கு இவர்களுக்கு எவனுக்காவது யோகிதை இருக்கா?
தேர்தல் முடிவுகளை வந்து மாற்றி அமைக்க முயற்சியா அப்படின்னு சொல்லிட்டு கார்கே கேள்வி எழுப்பதற்கு வந்து தேர்தல் கமிஷன் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. குழப்பத்தை ஏற்படுத்த முயல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் வந்து விமர்சிச்சிருக்காங்க.
எதுக்கு அவர்கள் தேர்தல் கமிஷன் வரட்டும், ஏன்ட்ட வரட்டும் பேசுவோமா? நீங்க வேணா ஒரு பேட்டி வைங்க, வைக்கிறோம். கேள்வி ஜனநாயகத்தில் கேட்க தான் செய்வாங்க. நீ யாரு தேர்தல் நடத்துறதா உன் வேலை. தேர்தல் கமிஷன் சண்டை பிரசிடண்டா நீ அறிக்கை கொடுக்கறதுக்கு இல்ல. இந்த தேர்தலை பத்தி ஆயிரம் பேர் bjp யில பேசவே இல்லையா? அதுக்கெல்லாம் நீ பதில் சொன்னியா? அப்படி என்றால் தேர்தல் கமிஷன் என்கிற பெயரில் இருக்கிற நீயே ஆளுங்கட்சியுடைய ஏவல், அதாவது காவல் நாயாக, ஏவல் நாயாக செயல்படுறேன்னு அர்த்தம். வார்த்தையை நீங்க எப்படி வேணா எடுத்துங்க, அதிகாரி அதிகாரியா இருக்கணும். நீ யார் ரோட்ல அரசியல்ல பேசுறதுக்கு பதில் சொல்றதுக்கு நீ யார்? நீதிமன்றத்தை கூப்பிட்டு கேட்டாங்கன்னா பதில் சொல்லு, அறிக்கை கொடுக்குறாங்க. நீ மக்களுடைய வரி பணத்துல வேலை பார்க்கிற ஆள் நீ. அரசியல் ஆயிரம் பேர் பேசுவாங்க, எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்றது ஒரு வேலை இல்லை. என்ன எரிஞ்ச கட்சி எரியா கட்சி இதா நடக்குது கிடையாது இல்ல. அவருடைய வேலை அது அல்ல. இதற்கு முன்னாலே இதே நிர்வாகத்துல பல பேர் இருந்திருக்காங்க. பக்கத்துல கேரளாவில இருந்து ஒருத்தர் இருந்தாரு, ஞாபகம் இருக்கா? இங்க மெட்ராஸு கூட வர்ற போது அவர் இருந்த லாட்ஜில் எல்லாம் போய் அடிச்சு உடைச்செல்லாம் பண்ணாங்கல்ல. அவர் அதை பத்தி கவலைப்பட்டாரா? அவர் அவர் வேலையை செஞ்சுக்கிட்டே தானே போனாரு. அவரை தெரிய எரிஞ்ச கட்சி எரிஞ்ச கட்சி விவாதமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவர்கள் செய்கிறவர்கள் இவரிடம் நேர்மை இல்லை என்பதால் அல்லது ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய கைப்பாவையாக இருப்பதால் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
பிரதமர் modi அவர்களோட விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க? ராகுல் வரணும்னு பாகிஸ்தான் விரும்புது, திரும்ப Congress ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் இருக்காது, முஸ்லீம் விவகாரங்கள், மசூதி, தாலி.
அதான் நான் என்ன கேட்டேன்னா, நான் அந்த முதலே கேட்ட மாதிரி இருக்கும். ஒருவேளை கீழ்ப்பாத்தில் போயிட்டு யார்கிட்ட பேசிட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். அங்க இருக்கிறவங்க கூட இப்படி பேச மாட்டான். துரதிருஷ்டவசமா இந்த நாட்டுடைய பிரதமர் இந்தியாவில் கோடிக்கணக்கான கோயில் இருக்கு, எல்லாத்தையும் பூட்டிருக்காங்களா Congress கவர்மெண்ட்ல? இந்த தமிழ்நாட்டை ராமேஸ்வரம் இருக்கு, அதை மூடணுமா? எங்க ஊர் ஸ்ரீரங்கம் தான் பூலோக வைகுண்டம்னு சொல்லுவான், அந்த கோயில் மூடி இருக்காங்களா?
கிறுக்கன் கூட சொல்ல மாட்டான், அதை நம்புறவன் அதை விட பெரிய கிறுக்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட கிறுக்கர்கள் இந்தியாவில் அதிகமாக இருந்தா ஜெயிச்சுட்டு போகட்டும்.
இல்ல மீண்டும் அதை கா பாஜக அதை கையெடுக்கிறதுக்கான காரணம் என்ன? உண்மையாகவே அது பலன் அளிக்கும்னு நினைக்கிறாங்களா?
கையை திரும்பி திரும்பி அவர்கள் இதை தவிர வேற ஆயுதம் இல்லைங்க. ஆட்சியில் இருக்கிறவன் பத்தாண்டு காலங்கள் ஆட்சியில் இருந்தவன் ஆட்சியாளர் தேர்தலை சந்திக்கிற போது ஆட்சி காலத்தில் இந்த சாதனைகளை செய்து வாக்கு வாக்குகளை கேட்பதும், எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் இவர்கள் ஆட்சியில் இதெல்லாம் செய்யல நாங்க வந்தா செய்வோம் தானே காலங்காலமா ஜனநாயகத்தில் இருக்கு. ஒரு நாளாவது தங்களுடைய சாதனை பத்தி சொல்றானா? ராமர் கோயிலா உங்களுக்கு நீ சோறு போடுதா ராமர் கோயில்? இல்ல எனக்கு போடுதா? அது வேற சார். கோயிலை பத்தியே பேசுறதுக்கு ஒரு பிரதம மந்திரி இருக்கு, அதுக்கு தான் கதாகாலட்சேபம் பண்ண பல பேர் இருக்காங்களே, அவங்க பண்ணிட்டு போறாங்க. நீங்களும் கதாகாலட்சேபம் போய் பண்ணுங்க. பிரைம் மினிஸ்டர் மக்களுடைய நலனை பற்றி யோசிக்கணும். அதை யோசிக்காம இப்படி பேசுகிற ஒரு மைனர் பேர்வழியை மக்கள் இப்பொழுது அடையாளம் கண்டு கொண்டு விட்டார்கள். நாலாம் தேதி உங்களுக்கு விடை தெரியும்.
இல்லை கடந்த காலங்களில் அது வந்து அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. இந்த முறையும் ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு பலன் அளிக்க கூடும் அப்படின்றாங்களா? அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்படின்னா அதுக்கு தான் அவங்க சொல்றாங்கன்னு நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க வரலாறுலாம் படிச்சீங்கன்னா தெரியும். இதே மாதிரிதான் ஹிட்லர். இவங்க எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக சொன்னார்களோ அதை போல யூதர்களுக்கு எதிராக, அந்த சிறுபான்மைக்கு எதிராக ஒரு வெறியை கிளப்பி ஜெர்மன்காரருடைய ஆதரவை ஏற்று தேர்தல்னு தான் ஜெயிச்சான். இரண்டாவது முறை பிரம்மாண்டமான வெற்றி வந்துச்சு. மூன்றாவது முறை வருகிற போதுதான் இதுல எம் ஒரு போதையில நம்பி இந்த நாட்டுடைய முன்னேற்றம் போச்சேன்னு அந்த மக்கள் அந்த ஹிட்லரை திரும்பி அடிக்க போற போது சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவனை சுட்டுக்கிட்டு சத்தான். காதலி ஈவாவையும் சேர்த்து சுட்டுட்டு. இது வரலாறு. பக்கத்துல இலங்கை, அங்க இருக்கிற மைனாரிட்டி தமிழர்களுக்கு எதிராக மெஜாரிட்டி சிங்களவர்களுக்கு ஒரு வெறியை உருவாக்கி ராஜபக்சே செஞ்சான். முதல் முறை வெற்றி அடைந்தான், இரண்டாவது முறை பிரம்மாண்டமான வெற்றி அடைந்தான். இப்ப என்னாச்சு? ராஜபக்சேயுடைய வீடு கொளுத்தப்படுகிறது, கார் அடிக்கப்படுகிறது, சொந்த பந்தங்கள் நடமாட முடியல. இதெல்லாம் வரலாற்றில் நடந்ததுதான். வெற்றி பெற்று விட்டதாலே அது நியாயம் என்பதோ, தோல்வி அடைந்து விட்டதால் அது நியாயம் இல்லை என்பதோ இல்லை. வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்த்தால் அது தெரியும். ஹிட்லர், முசோலினி, ராஜபக்சே அந்த வரிசையில் உலக வரலாற்றில் அடுத்த இடம் நம்ம நரேந்திரனுக்கு கிடைக்க போகிறது பாருங்க.
மூத்த பத்திரிகையாளர் இந்து ராம் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம் வந்து பிரதமர் modi யும் ராகுலும் ஒரே மேடையில் விவாதிக்க வரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ராகுல் ஓகேன்னு சொல்லிட்டாரு. modi வருவார்னு நினைக்கிறீங்களா?
அவர் எந்த காலத்திலையும் யாரா எழுதி கொடுத்தான்னா சினிமாவில் வசனம் பேசுற மாதிரி பேசிட்டு இருப்பாரு. எங்கேயாவது பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காரா?
இப்போ கொஞ்ச நாளாக சந்திக்கிறாருன்னு நினைக்கிறேன், இன்டர்வியூஸ் மட்டும்.
சந்திக்கிறார் இல்லை.
ம்
பத்திரிகையாளர்னா தனியா முன்னால டிராமா மாதிரி பேசி வச்சு பண்றதல்ல.
லைவா எல்லாரும் இருக்கிற போது கேள்வி கேட்டு பதில் சொல்றதுதான் பத்திரிகையாளர் சந்திப்பு. பேட்டி என்ன நீங்க எடுக்கிறத அப்படியே போடுவீங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? எடிட் பண்ணி போடுவீங்க, கூட்டி குறைச்சு போடுவீங்க, முன்னாலேயே பேசி வச்சு நான் இந்த கேள்வி கேட்பேன் இந்த பதில் சொல்லுங்கன்னு சொல்லுவீங்க. இப்படி எல்லாம் நடக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட பேட்டியை சொல்ல பத்திரிகையாளர்கள் ஐம்பது பேரை நிக்க வச்சு அவர்கள் கேட்கிற கேள்விக்கு பத்தாண்டு காலத்துல ஒரு நிகழ்ச்சியில் கூட கலந்து கொள்ளாத துப்பில்லாத ஒரே ஒரு மனிதர் நரேந்திரர் தான். இதுக்கு முன்னால எந்த பிரதமராவது பத்திரிகையாளர் சந்திக்காம உண்டா? பாராளுமன்ற விவாதங்கள்ல பேசாதவர்கள் உண்டா? இவர் ஒருத்தர் தான் பாராளுமன்றத்திலும் பேச்சு தான் பேசுவார், விவாதத்துல கலந்து கிடையாது. அதனால அவர் வரப்போறது இல்லை. அவர் யாருக்கிட்டையுமே ஜெயிக்க முடியாது விவாதத்துல. நான் வேடிக்கை கூட சொன்னேன் ரெண்டு நாளைக்கு முன்னால, என் பேத்திக்கு அஞ்சு வயசு ஆகுது, அது கூட பேசினா கூட இவர் ஜெயிக்க முடியாது.
மூன்று கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, மீதி நான்கு கட்டம், நாளைக்கு நாலாவது கட்டம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மீதம் உள்ளது?
மூணு கட்டம் முடிகிற போதே இந்த உளறல் இருக்கு. இன்னும் ரெண்டு கட்டம் போனா எல்லாம் அவங்களே வேற என்ன முடிவுக்கு வருவாங்கன்னு தெரியாது. ஹிட்லர் மாதிரி கூட முடிவெடுக்கலாம்.
ஆனால் வெளியிலேருந்து சொல்லப்படுறது முதல் ரெண்டு கட்டம் மட்டும்தான் Congress கொஞ்சம் சாதகமாக இருந்தது, மூணாவது கட்டத்துல இருந்து வீழ்ச்சி தொடங்கிடுச்சுன்றாங்களே.
நான் என்ன சொல்றேன், நேரடியா இவர்கள் சொன்னார்கள் சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க சொன்னேன்னு சொல்லுங்க.
ம்,
நீங்க ரொம்ப சாமர்த்தியமா கேள்வி கேட்கறது நினைச்சுக்கிட்டு கேட்டீங்கன்னா அது நான் திரும்பி பதில் சொல்லுவோம், உங்களுக்கு தான் சங்கடமா இருக்கும். இதை யார் சொல்லுகிறாங்கன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு பதில் சொல்றேன்.
அரசியல் விமர்சகர்கள் தான்.
அரசியல் விமர்சனம் வானத்திலிருந்து குதிச்சு வந்திருக்கானா? ஐம்பத்தாண்டு ஆண்டுகள் முழுமையா அரசியல் இருக்கேன். தமிழ்நாட்டில் என் கால் படாத ஊர் இல்லை. எங்கேயோ ஏசி ரூம்ல உட்காந்துட்டு நான் தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றவன் சொல்றதுக்காக நான் பதில் சொல்லணும்னா, எத்தனை நீங்க சொல்ற அரசியல் விமர்சகர் எத்தனை போராட்டத்தில் கலந்துருக்காரு? எப்பா ஒரு தடவை போலீஸ் அடி அடி வாங்கியிருப்பாரா? அப்படியெல்லாம் அடி வாங்கின போராடின அப்படி விமர்சகர்கள் தான் சொல்லுங்க, அவங்களுக்கு பதில் சொல்றேன். சும்மா பொழுதுபோக்குக்கு விமர்சகர்கள் சொல்லி சொல்றவன் எல்லாம் இருக்கான் பாருங்க, அவன் ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி.
அதானி அம்பானியை வந்து ராகுல் ஏன் விமர்சிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு modi கேட்டிருக்காரு.
ஏங்க அதானி அம்பானி விமர்சிக்கிறது பார்லிமெண்ட்ல விமர்சிக்க தடை போட்டதே இந்த ஆட்சி தானங்க. பார்லிமெண்ட்ல முடக்க ஏன் வந்துச்சு? அதானியை அம்பானியை பற்றி பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்ட உடனே எல்லாத்தையும் வெளிநடப்பு, அதாவது வெளிநடப்பு இல்ல, வெளியேற்றினாங்களே எம்பிகளை, எதிர்கட்சி எம்பிகளே நூறு பேருக்கு மேல இல்லாம அதுக்கப்புறம் தான் புது சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்கல்ல. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அதை பற்றி ராகுல் பேச விரும்பவில்லை அப்படின்னு சொன்னா அதில் கொஞ்சமும் உண்மை இல்லை.
பொட்டி வாங்கிட்டீங்களான்னு கேட்கிறாரு. பொட்டி வாங்கிட்டீங்களான்னு கேட்கிறாரு.
பொட்டி
பணம் வாங்கிட்டீங்களான்னு கேட்கிறாரு அம்பானி அதானிட்ட.
தான் திருடி பிறரை நம்பான். ஒரு பழமொழி தெரியுமா? அப்ப வழக்கமா பொட்டி வாங்கி பழகிருக்கீங்க, அதனால தான் அந்த அந்த விமர்சனம் வருது. அப்ப அவரை பத்தி பார்லிமெண்ட்ல பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு எவ்வளவு பொட்டி வாங்குனீங்க சொல்லுங்க?
மாறி வரும் காட்சிகள் அப்படின்னு நீங்கள் பேசினதை கேட்டேன். கார்கே அவர்களையும் ராகுல் அவர்களையும் வந்து அதிகாரிகள்லாம் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து இப்போ வழக்கமாக வந்து இப்போ இங்கே ஸ்டேட்லேயே ஆட்சி மாறுதுன்னா ஐஏஎஸ் அதிகாரிகள், முன்னாடி இருக்க உள்துறை செயலர்கள் மாதிரி முக்கிய பத பதவியில் இருக்கவங்க வந்து சிஎம் பார்க்கறது வழக்கம், வரப்போகிற சிஎம். ஸோ அதே மாதிரி அங்கேயும் நடக்குது அப்படின்ற மாதிரியான உங்கள் பேட்டிகளை பார்த்தேன். உண்மையா நிஜமா?
உண்மை உண்மை, நூறு சதவீதம் உண்மை. அது அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ அதிகாரிகளுக்கு வந்து முன்கூட்டியே தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
இந்த கிளைமேட் கீழ்வானம் செவக்குது, அப்படியே லேசா அப்படி வர ஆரம்பிக்கும் போதே நிச்சயம் சூரியன் வெளியே வர போறான், சூரிய கதிர் வரும், வெளிச்சம் வந்துடும் அப்படின்னு முன்னாலே கீழ்வானம் சிவைக்கிற போதே புரிஞ்சிருது இல்ல. அது மாதிரி தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாலே உங்களுக்கும் எனக்கும் தெரிவதை விட அதிகார வர்க்கத்தில், அதுவும் உச்சகட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு அது தெளிவா தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனேயே அடுத்து இதுதான் நிலைமைன்னா அதுக்கு தகுந்தாற் போல அவர்களும் மனுஷன் தானே, தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு முடிவெடுப்பாங்க. அது இப்போ வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடக்கல, ஆனா இப்ப நடக்குதுன்னா தெரிஞ்சு போச்சு, நாளைக்கு விடிய போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ஓகே, லாஸ்ட் எலெக்ஷன் லாஸ்ட் எலெக்ஷன்ல இது மாதிரி சூழல்ல இப்போ நடக்குதுன்றீங்க.
இப்ப இப்ப இருக்கு.
ஓகே, என்ன பேசுறாங்களா சார்? வந்து என்ன சொல்றாங்களா?
நான் ரகசியமா சொல்றேன், கேமராக்கு முன்னால சொல்ல முடியாது.
ஆனா வந்து ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு அறிகுறி தென்பட்டுருச்சு அப்படின்றீங்க.
தென் பற்றுச்சா முடிவே பண்ணிட்டாங்க, அதனாலதான் வெளிப்படையா வர்றாங்க. முன்னாலாம் bjp க்கு எதிராக யாராவது பேசுவாங்களா அல்லது பார்க்க போவாங்களா? இப்ப தைரியமா எதிர்கட்சி தலைவர் வந்து பார்க்கறாங்க, ராகுலை பார்க்கறாங்க, கார்கேவை பார்க்கறாங்கன்னா இனி இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ஓகே, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர், இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்கிறார் amitshah.
என்ன யாரு? நான் திரும்பி amitshah ஏங்க, யாராவது மூளை இருக்கிறவனை பத்தி சொல்லலாம். குஜராத்ல நீதிமன்றத்துல இவன் ஒரு ரவுடி, இவன் ஒரு போக்கிரி, இந்த ஊர்ல இருந்தாவே ஊருக்கு அமைதி இருக்காது அப்படின்னு அந்த மாநிலத்தோடு கடத்துனாங்க நீதிமன்றத்துல. அவர் யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க கேட்கிற இந்த amitshah தான். இந்த உத்தமபுத்திரன் சொல்றாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு.
Congress ல உள்ள தலைவர்களோட பேச்சே வந்து Congress க்கு எதிராக திரும்புது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. சாம் பிட்டோட பேச்சு, மணிசங்கர் ஐயரோட கடந்த கால பேச்சு வந்து இப்போ எடுத்து பாஜக திரும்பி போட்டுட்டு இருக்கு. இதுக்கு வந்து என்ன பதில் சொல்லுவீங்க நீங்க?
ஏங்க நான் பிறக்கிற போது நான் நிர்வாணமாக தான் பிறந்தேன், அந்த படத்தை எடுத்து வேலுசாமி பார்த்தீங்களா எப்படி இருக்கிறார் அப்படின்லாம் இல்லை. இன்றைக்கு என்ன அதை சொல்லுங்க
இல்ல இப்போ ஏதோ ஒரு வகையில எதிராக திரும்பினதுனால தானே
சார். சாம் பெட்டோட இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க பிரஜைங்க. அவர் வந்து ராஜீவ்காந்தி காலத்துல இதெல்லாம் இந்த முன்னேற்றம் வருவதற்கு அவருக்கு அந்த அறிவு இருக்குன்னு அவரை தேடிக்கி விட்டுது, அவர் மூலமாக அதை கொண்டு வந்தாங்க. அவ்வளவுதான். அவர் ஒன்றும் Congress கட்சியுடைய கொள்கை வகுப்பாளர் இல்லை. மணிசங்கர் ஐயர் எம்பியா இருந்தார், எல்லாம் உண்மைதான். இப்போ அவர் நடக்க முடியாம வீட்டில் படுத்திருக்கிறாரு. எப்போ கொடுத்த பேட்டியெல்லாம் இப்போ சொல்றாங்க. நான் இப்ப திரும்பி உங்களை கேட்கிறேன், தமிழ்நாட்டில் தானே இவங்க இருக்கீங்க, நாங்க சொன்னா நீங்க கூட அது கூட்டி குறை சொல்லலாம். அண்ணா திமுக எம்பிக்கள் அப்ப இருந்த தம்பித்துரை தலைமையில ஐம்பது எம்பிக்கள் ஊர்வலமா பிரைம் மினிஸ்டர் பார்க்க போனாங்களா அஞ்சு வருஷத்துக்கு முன்னால? அவங்களுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. நம்ம ஊர் பெரிய தியாகி கௌதமிக்கு தனியா அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்திச்சவர் தானே இந்த உத்தமபுத்திர பிரதம மந்திரி. கஜோலுக்கு தனியா அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்திச்சவர் தானே இவரு. இன்றைக்கு கூட தேர்தலில் யாரை போட்டிருக்கிறாரு? எரவாடா ஜெயில் எட்டு வருஷம் சுதந்திர போராட்டத்தில் ஜெயிலில் இருந்த கங்கனா ரணாவத்துங்க.
இந்த யோகிதை இருக்கிற இவங்களுக்கு போய் நம்ம என்னத்தை சொல்றது? ஏதோ மக்கள் ஏமாந்த நேரத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேஷம் போடுகின்றார், புல்லளவேனும் மதிக்கின்றாரா பாரதிதாசன் சொன்னாருங்களே, அதுதான் இவர்களுக்கு பதில்.
சாம் பிட்ரோடா பேச்சை வந்து எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, அதனால தான் இந்த கருப்பின் மீது வெறுப்பின் காரணமாக தான் ஜனாதிபதியை வந்து Congress க்கு பிடிக்கல போல அப்படின்னு modi சொல்றார்.
ஓ, ஜனாதிபதியை நிக்க வச்சுட்டு பிரதம மந்திரி உட்கார்ந்து இருந்தாரு, அதை சொல்றீங்களா? அந்த மரியாதை இவ்வளவு நாளா நின்றுகிட்டு மற்றவங்களை உட்கார வச்சா அதுதான் மரியாதைன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. இப்பதான் தெரியுதுங்க இவங்க சொல்லி. அத்வானியும் நரேந்திரனும் உட்கார்ந்து இருக்காங்க, பிரதம ஜனாதிபதி அந்த அம்மா நின்றுகிட்டு இருந்த போட்டோ வந்துச்சு பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் மரியாதைன்னு இப்பதாங்க தெரியுது எனக்கு. எனக்கு விவரமே தெரியலைங்க. மரியாதைன்னு என்ன இப்பதான் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க.
கச்சத்தீவு தொடர்பாக annamalai வெளியிட்ட ஆவணம் போலி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செய்திகள் வருது. அதை எப்படி பார்க்குறீங்க? அதோட உங்க
Annamalai யே அவர் அரசியல்வாதியில் அவர் போலின்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இதை போலி இப்போ சொல்ற போலியை பற்றி விட்டுருவோம். அதை அவரையெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசியல், தமிழ்நாடுல அரசியல் என்பது ஒரு உன்னதமான மனிதர்கள் வாழ்ந்த இடம் அது. நான் வெறும் காமராஜரை கக்கனை மட்டும் சொல்ல மாட்டேன். எதிர்கட்சியில் அரசியல் இருந்து கூட எடுத்துங்க, ஒரு கம்யூனிஸ்ட்ல இருக்க ஜீவானந்தம் எடுத்துங்க, அப்பழுக்கற்ற தலைவர். மணலி கந்தசாமி எடுத்துங்க, அப்பழுக்கற்ற தலைவர். பி ராமமூர்த்தி, இப்படி ஏராளமான பேரும் தமிழ்நாடு அரசியலே உன்னதமான மனிதர்களா இருந்த இடத்துல ஒரு சும்மா விளையாட்டு பையன், அரசியல் அரிசி ஓடி கூட தெரியாத ஒரு பையன், அவனை போய் பெருசா தலைவர் மாதிரி காட்டினே தமிழ்நாட்டுடைய மானமே போச்சு.
ஸ்டாலினை ஏன் வந்து வெளி மாநிலங்களில் பிரச்சாரத்துக்கு அழைக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. சனாதன தர்மம் கொடுத்த உதயநிதியோட பேச்சு வந்து ரிவெஞ்சா மாறக்கூடும் அல்லது வந்து எதிராக மாறக்கூடுன்றதுக்காக தான் கூப்பிட்டு தவிர்த்தாங்க.
ஏங்க இவர் போய் பீகார்ல நடந்த கூட்டத்தில் பேசினா, பீகார்ல போய் பேசினாக்க தமிழ்நாட்டுக்கு முன்னேற்றம் வருமானு பேசுறாங்க. போகலைன்னா ஏன் போகலைன்னாங்க. இவர் போகணுமா வேணாமா நீங்க முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுப்போம்.
சரி, நீங்க ஏன் கூப்பிடல?
ஏன் நாங்க கூப்பிடலன்னு உங்களுக்கு தெரியுமா?
சரி, என்ன ஆச்சு அப்புறம் ஏன் போகல, என்ன நடந்துச்சு?
தேவையில்லைங்க. இவர் தேவை எங்க இருந்தா கூப்பிட்டுருப்பாங்க, தேவையே இல்லை. அதான் ஜெயிக்க போறது உறுதியாயிடுச்சு இல்ல, அதுக்காக தான் கூப்பிடல. அப்படி வச்சுங்க.
பெரிய தலைவர்களை கஷ்டப்படுத்த வேணாம்னு விட்டீங்களோ?
அப்படி இல்லை, உறுதியா ஜெயிக்கத்தான் போறோம், அப்புறம் எதுக்கு கஷ்டப்படுவானே, தேவையில்லை.
ஆ,
இல்ல
தமிழ்நாட்டில் காமராஜர் நினைவோட வந்து குடிகாரர்கள் கூடாரமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் சரக்கு பாட்டிலாக இருக்குது, தூசி படைஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணல அப்படின்றாங்க. கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது அது கூட்டணி கட்சியா எதிர்கட்சியாக இல்லை. காமராஜருடைய நினைவோட மட்டும் சொல்ல மாட்டேன். மரியாதைக்குரிய தலைவருடைய நினைவிடங்கள் எதுவாக இருந்தாலும் அது பராமரிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அது எதிர்க்க bjp யை சேர்ந்த யாராவது நினைவிடம் இருந்தால் கூட அதுக்கு நான் தான் சொல்றேன். இது அரசு அதிகாரியுடைய கவனக்குறைவு, அதை கவனித்து அதை சரியாக கண்காணிக்க வேண்டியது அரசுடைய கடமை. தவறு நடந்திருக்கிறது, இனிமேல் இந்த தவறு நடக்காமல் கவனித்துக் கொள்ள வேண்டியது ஆட்சியாளருடைய கடமை.
நெல்லை மாவட்ட Congress கமிட்டி தலைவராக இருந்த ஜெயக்குமாரோட மரணம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பார்த்தீங்களா?
ம்
இதுக்கு மேலே என்ன எக்ஸாம்பிள் வேணுன்றாங்க.
கதா. அப்ப இவங்க ஆட்சியில் சொல்ல கொலையே நடக்கலையா? எங்க பகிரங்கமா உங்க மந்திரியுடைய பையன் கார் ஏத்தி விவசாயில ரோட்ல போனவங்களை பத்து பேரை கொலை பண்ணா, எங்கேயோ ரகசியமா நடந்த இந்த கொலைக்கே இவ்வளவு கூப்பாடு போடுறீங்க. பகிரங்கமா ஊரறிய உலறிய கொலை பண்ணா அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க சொல்லுங்க? உங்க ஆட்சியில் எத்தனை துப்பாக்கி சூடு, எவ்வளவு பேர் செத்தாங்க? இப்ப டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடக்குதா இல்லையா? அந்த போராட்டத்தில் எதுவும் செத்தவங்க எவ்வளவு பேரு கணக்கு சொல்லுவீங்களா? அதாவது தவறுகள் என்பது எப்போதும் நடக்கும். அந்த தவறுகள் நடக்கிற போது அதன் மீது அந்த அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கை என்னங்கிறதா முக்கியம். நீங்க சொல்கிற எங்களுடைய மாவட்ட தலைவர் கொலைக்கு பின்னால தீவிரமான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. பத்து தனிப்படைகள் போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆகவே அந்த விசாரணை முடிகிற வரை அது சம்பந்தமாக உள்கருத்து எதுவும் சொல்லாமல் இருப்பதுதான் நாகரிகம் தெரிந்தவருடைய கடமை என்பதால் நாங்க அப்படி இருக்கிறோம். ஆனா இவர்கள் ஆட்சியில் அப்படி இல்லை. அதான் பில்கின்ஸ் சொன்னேன்ல, வெட்கப்பட வேண்டிய, நாணப்பட வேண்டிய, கூச்சப்பட வேண்டிய ஐந்து மாத கர்ப்பிணியை கதற கதற கற்பழித்து ரெண்டு வயசு அந்த பெண்ணு சத்தம் போடுச்சுன்னு சொல்லி செவுத்துல அடிச்சு கொலை பண்ணி அப்படி கற்பழித்த அந்த மனித மிருகங்களையே முன்னாலே ரிலீஸ் பண்ண இவங்களுக்கு இதை பற்றி பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் இல்லை.
இறுதியா என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இறுதியா என்ன, நாலாம் தேதிக்கு அப்புறம் மகிழ்ச்சியா சந்திப்போம். நீங்களும் நானும் மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் இருக்கிற மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். உலக நாடு முழுவதும் இந்தியா மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் மீண்டும் இந்தியாவில் ஜனநாயகம் செழிக்க தொடங்கி இருக்கிறது என்று மகிழ்வார்கள். அந்த மகிழ்வான நாளை நாலாம் தேதியை எதிர்பார்க்கும்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பதிவு கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.